எப்படியும் அவருக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஓடும் அந்த மூணு மணி.
காலையிலேருந்து படுத்துட்டு பெரியவங்களே சிக்கிக்கிட்டு
பெரிய பொங்கல் தான் கிடக்கு.
அந்த குஞ்சம் தான் இருக்கு, உங்களுக்கு தான் இருக்கான்.
ஆ
சிக்கி வீடு பஸ்ஸு போக சிக்கி வீடு ஒரு போய் வந்தான் பாரு, சிக்கிக்கிட்டு
லைவ் பார்த்துட்டு இருக்கேன்.
அடைச்சிக்கிட்டு இருக்கு ஜல்லடை.
லைவ் சும்மா அவங்க பேசிட்டு இருக்கிறது.
ஆ போட்டு பாலை கொடுத்து திருப்பி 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 நோட்டு எடுத்தாங்க.
எடுத்துட்டு
அங்கே உட்காந்துட்டு அவர் வந்துட்டாரு. எடுத்துக்கிட்ட மறுபடியும் என்ன பண்ணுறான், அந்த பக்கம் போனான். அந்த கடலை ஒட்டினா போல இருக்குது. அதான்டா நல்ல அது போய் உட்காங்குவான். அது அதான் பசி அது இது ஒரு மரத்து வந்து மாட்டிக்கிட்டோம். அப்படியே வந்தாங்க. அப்போ இதே தான் ஓடி போயிருக்குன்னு நினைக்கிறேன் புரிஞ்சுக்கும்.
ஆனா நெல் நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
தெரியல.
சேர் இல்லை இல்லை
விவசாயம் விவசாயம். பரண்டை எல்லாம் இருக்கு உங்க வீட்டு கொல்லையில? பரண்டை எல்லாமே.
எவ்வளோ தூரம் திங்க முடியாது.
வேற வேற என்னென்ன வச்சிருக்கீங்க?
ஆளுக்கையாக எடுத்து ஓட்டு. ம்.
வேற கேட்டேன்.
ஆ
நாலரை மணி போயிட்டுருந்தாருனாக்கா
ம்
பதினொரு மணி உட்காந்துட்டு தான் வந்தார்.
ம்
கோட்டூர்
சாப்பிட்டாங்க, ஏதாவது சாப்பிடலாங்க அப்படின்னா வாங்க சாப்பாடு அதான் வீடு போகிறாங்க அப்படின்னு நாலு மணி
தலையெல்லாம் வலிக்குது. ஃபேனை போட்டு விட்டுருங்க.
போய் அந்த பேர் எடுத்துட்டு போறோம். போய்
வாங்க லைவுக்கு வாங்க. யாரும் இல்லையா?
பார்த்தாரு.
பள்ளத்து பள்ளத்து அப்படி கிடக்கு.
உங்க எல்லாருக்கும் வணக்கம். வாங்க.
இந்த அட்டாச்சுன்னா நான் நாளைக்கு போக முடியாது.
ரெண்டு பெருசுங்க பேசிட்டு இருக்காங்க விவசாயத்தை பற்றி.
நெல்லு கொண்டு வரணும்.
முன்னாடி வச்சுக்கிட்டான் வச்சுக்கிட்டான் போடா காலை மட்டும் நஷ்டம் வச்சுக்குவான்
ஆ
வாங்க யாராச்சும் லைக் பண்ணுங்க,
வச்சுக்குவான். அது நடக்கிறவன் எடுத்துட்டாங்க.
பேசுங்க.
எப்படி வருது வண்டி?
வாங்க
இதான் அச்சு
வண்டியிலே வந்துருது. தேவை ரோட்டில் வந்தால் பிரச்சனை இல்லை. உட்காராது உட்காராது போகாது.
வாங்க வாங்க பேசுங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, வாங்க welcome.
வாங்க welcome. ஏதாச்சும் பேசுங்க. சாப்பிட்டீங்களா எல்லாம் மதியானம்? எல்லாரும் மதியானம் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிட்டு பேசுங்க. லைக் பண்ணுங்க. எட்டு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க.
மழை அந்த இது பக்கத்து இதுல சரி இதுல மழையா நல்ல மழையா மண்ணா
லைக் பண்ணிட்டு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. ஒருத்தர் கூட லைக் பண்ணவே இல்லை.
வயலில் போய் வந்து
மண்ணாவுடைய நல்ல மழையா.
லேசாக கிடக்கணுமா
பெருசுங்க பேசுறதுக்கு பாருங்க.
மழை கிடக்க இது இங்கே தான் சொன்னேன். அது எப்படி பங்காத்து தெரியும்.
வயலை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க.
சாமி கும்பிட உங்க கும்பிட தான் இப்படி கிடக்குங்க அப்படின்னா துவைச்சுன்னா காற்று அப்படியே காற்று துவைச்சி அப்படியே தள்ளிட்டு போய் பள்ளிக்கூடத்துக்கு நேரம் இங்கெல்லாம் செஞ்சுட்டு மழை.
எங்கள் கிராமத்தில் எங்கள் கிராமத்தில் உள்ளதை பேசிகிட்டு இருக்காங்க எங்கள் அப்பாவோட நண்பர்கள்.
அங்க மழை இல்லை, அந்த ரோட்டுலயே மழை இல்லை.
அதான் அப்படியே அந்த மழை மழை தள்ளிட்டு அந்த பக்கம் எப்படி கிடக்குது காய்ச்சி போய் வச்சுருக்கோம். சாமி கும்பிட அவனும் வேண்டாம் ஐயா கிடக்குதான் அந்த சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இது சாமி இது சாமி கும்பிடணும் அர்த்தம் இல்லை.
வாங்க, ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்க, ஏதாச்சும் பேசுங்க.
அண்ணே நாங்கள் உட்காந்துருக்கு தண்ணி தண்ணி வடிச்சிட்டு
வாங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
இங்கே தண்ணி தண்ணி இருந்தாக்கா சுற்றி அதுதான்.
எல்லோரும் சாப்பிட்டாச்சா? ஆறு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்க பேசுகிறத பாருங்க.
நாம தரப்பு எங்கே வச்சுட்டு இதாக இருக்கு
இல்லை தண்ணி இப்போ தண்ணி வடிஞ்சிருக்கா இல்லையா? அதுக்கு
தண்ணி வடிச்சிட்டு வடிச்சு தான் விடுது.
வச்சிருக்கல.
அந்த எப்படி முளைக்க சுத்தமாக வெளியே வைக்கல,
இப்போ லைக் பண்ணுங்க.
ம்
வடிச்சுட்டு தான் இருக்காங்க. தரப்பு அடைச்சிக்கிட்டு கிடக்கு, அது பூனாக்கி அது இது அடைச்சிக்கிட்டு கிடக்கு. எவ்வளோ மொத்தம் பார்த்தோம் அடைச்சிக்கிட்டு கிடக்கு.
இந்த கட்டை இருக்குல்ல.
கட்டிக்கிட்டா போய் அங்கே பார்க்கறது இல்லை, வரது இல்லை. அஞ்சு வருஷம் வீணாச்சிட்டு
சரி அப்புறம் என்ன செய்யுது? அப்புறம் வரட்டும்,
நான் ஒட்டா வெளியே விட்டுட்டேன்.
சரி அப்புறம் வரட்டும்.
சாப்பிட்டு போங்களேன்.
அப்போ சாப்பிட்டோமா வீட்டில் தண்ணி அரைச்சி விட்டு மீன் குழம்பு
என்ன சாப்பாடு? மீன் குழம்பா? என்ன மீன்? நாட்டு மீனா கடல் மீனா?
கடல் மீன் காணாம இருக்கான்.
ஆ
நேற்று வாங்கணும்
நேற்று வாங்கிருக்கான்.
ஆ
வலிச்சு வலிட்டு தாய்க்கு ஒரு தாத்தாட்டு மேலே தண்ணி வச்சிருக்கல.
எல்லா பேரையும் சாப்பிட கூப்பிடுங்க. உங்களை எல்லா பேரும் பார்த்துட்டு இருக்காங்க.
சாப்பிட சாப்பிடுறது.
ஆ, உங்களை நீங்கள் சாப்பிட கூப்பிடுங்க எல்லா பேரையும். எல்லா பேரும் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க மக்கள்லாம்.
ஆ ஆ
எல்லா பேரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய்ன்னு சொல்லுங்க.
ஆ
நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க.
நல்லா இருக்கீங்களா? என்ன எங்க எந்த ஊர் மக்களும்?
எல்லாம் தமிழ்நாடே பார்த்துட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
ஆ, எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
எங்கள் ஊரெல்லாம் எப்படி இருக்கு? விவசாயம்லாம் நல்லா மழை வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
உங்க ஊர்லாம் எப்படி இருக்கு?
மழை உங்கள் விவசாயத்தை பற்றி சொல்லுங்க.
எங்க ஊர்ல எல்லாம் விவசாயம் பல்ட்டி அடிச்சு கிடக்கு.
ஆ, பேசுங்க. எங்க தமிழ்நாடு ஃபுல்லா பாத்துக்கிட்டு இருக்காங்க.
வீடியோ வந்திருக்கான்.
இங்க ஃபுல்லாக ஒரு நாள் மழையை நம்ம ஏரியாவே ஃபுல்லாக பாதிக்கும்.
ம்.
வாகனம் கூட்டம் நடந்துட்டு போய்
நான் கிராம சபை கூட்டத்துக்கு நான் போகவே மாட்டேன்.
ஆமா, இன்னைக்கு கிராம சபா கூட்டம் நடந்துச்சாமே.
போய் அவனை நாக்கு புல்லா இருக்குது அந்த வீடியோவை
என்னதான் பஞ்சாயத்து கிடையாது, தனி அலுவலர்கள் வந்து வர்றாங்க இன்னைக்கு.
கூட இதுக்கு போற வர்றாங்கம்மா, அது கூட இதுக்கு போற வர்றாங்க.
ஆ அவங்க இன்னைக்கு காந்தி ஜெயந்தின்னு போடுறாங்க.
எலெக்ஷன் வருதுல, ஓட்டு கேட்கறதுக்காக இது பண்றாங்க.
இன்னைக்கு காந்தி ஜெயந்தி வேற, அதனால இன்னைக்கு ரெண்டாவது வந்து அது போட்டே ஆகணும் கிராம சபை கூட்டம் இந்த காந்தி ஜெயந்திக்கு. அதனால காந்தி ஜெயந்தி போடுறாங்க.
சொல்லுங்க, பேசுங்கய்யா. உங்களை உங்கள்கிட்ட கேட்கறாங்க பாருங்க, என்ன ஊருன்னு கேட்கறாங்க உங்களை.
எங்களுக்கு ஆய்குடி பஞ்சாயத்து புதுக்குடி
கிராம சபா கூட்டத்துக்கு போயிட்டு இருந்தீங்களான்னு கேட்கறாங்க.
கிராம சபை கூட்டத்தில் போய் என்ன பண்றது? நம்ம சொல்ற கோரிக்கை எதுவும் ஏற ஏற மாட்டேங்காங்க.
யாருக்கிட்ட மனு கொடுக்கணும்னு கேட்கறாங்க.
மனு கொடுக்கறதுன வாய்ப்பு இல்லை. மனு எந்த மனு கொடுத்தாலும் அவங்க ஏற்க மாட்டேது. அதனால எந்த மனு நான் கொடுக்கறது இல்லை கொடுக்கறது இல்லை.
<laughs>
கிராம சபை கூட்டத்தை முதல்ல போறதே இல்லை. இப்போ எந்த கோரிக்கையும் ஏற்று எந்த கோரிக்கையும் நான் நட நடைமுறைக்கு வரல.
விவசாயத்தை பத்தி சொல்லுங்கய்யா. எப்படி நம்ம ஊர்லாம் எப்படி இதா இருக்குது அப்படின்னு சொல்லுங்கய்யா. அந்த விவசாயத்தை பத்தி சொல்லுங்க.
விவசாயத்தை பற்றி என்ன தரமும் சொல்றது? விவசாயம் அந்த வருஷம் குறவு போட்டு தான் ஏகப்பட்ட நஷ்டத்தில் நிற்குது. அது எவ்வ அது எவ்வளோ ஈரமாக ஈரமாக இருந்தாலும் அவன் சென்டரில் என்ன பண்ணுறான், எனக்கு இந்த இந்த ஈரப்பதம் தான் வேணும், இத்தனை இத்தனை புள்ளி இருந்தால் தான் நான் எடுப்பாங்கன்னு அவன் சென்டரில் நிற்கிறான்.
சொல்லுங்க, மக்களுக்கு சொல்லுங்க.
மழை பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆ.
அது என்ன செய்யணும், அரசாங்கம் தான் பார்த்து சரி எந்த ஈரமாக இருந்தாலும் எடு அப்படின்னு அரசாங்கத்துக்கு அரசாங்கம் உத்தரவு கொடுத்தா அவங்க எடுப்பாங்க சென்டரில்.
நம்ம ஊர்ல தான் யாருமே வந்து ஸ்டெப் எடுக்க மாட்டாங்களே.
அதான் சொல்கிறோம், ஸ்டெப்பு எடுத்தாலும் அது அது அரசாங்கத்தில் இது ஏற்க மாட்டுது. கலைஞர் இருந்தப்போ எவ்வளோ ஈரமாக இருந்தாலும் எடு அப்படின்னாங்க.
மக்களே, அவங்க சொல்றத காதுல வாங்கியங்க, எல்லாம் பாத்துக்கங்க. விவசாயப்படுற பாட போருங்க.
ம்
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கய்யா விவசாயத்தை பத்தி.
விவசாயம் கலைஞர் இருந்தப்போ ஒரு வீடு ம்
மக்கள்கிட்ட சொல்லுங்க. மக்கள்லாம் பாத்துட்டு இருக்காங்க, சொல்லுங்க.
ஒரு வீடு கலைஞர் வீடுல ஒரு வீடு நான் எவ்வளோ ஈரப்பதம் தண்ணி ஓட ஓட எடுத்தாங்க ஒருவர். அதுக்கு பிறகு எந்த அரசியல்வாதியும் இந்த மாதிரி எடுக்கலை. இப்போ க ஸ்டாலினும் அந்த மாதிரி எடுக்கலை. ம் அவ்வளோதான்.
ம்.
விவசாயம் பாய்ச்சோட எடுத்து கடல்ல ஊட்டினாலும் விவசாயம்
மனுஷனை வந்து உயிர் வாழ்வதே வந்து சே சேத்த நம்ம சேத்துல காலை வச்சாதான் சோத்துல கையை வைக்கலாம்.
ம். லைக் பண்ண சொல்லுங்க.
ம்
நான் சொல்றது கரெக்டா லைக் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
அவங்க லைக் பண்ணிக்கோங்க.
பண்ண மாட்டாங்களா யாரும்?
அரசியல்வாதிக்கு அரசியல்வாதிக்கும் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்குன்னா முழு இது கொடுக்குறாங்க, ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. விவசாயத்துக்கு யாரும் ஒரு முன்னுரிமை தரவே மாட்டாங்க.
ஹாய் லூர்து.
அவங்களுக்கு தான் போன சி அந்த சி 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 சின்னு கொடுக்குறாங்க. நம்மளுக்கு ஒரு சியும் கிடையாது. நம்ம ரோட்டில் தான் அஞ்சு வருஷத்துக்கு ஓட்ட போட்டு ரோட்டில் நிற்க வேண்டியதாக இருக்கு.
ஆமா.
சொல்லுங்கய்யா, அப்புறம் பேசுங்க.
அவங்க என்னதான் பேசுறது?
ஆ
பேச பேச பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
பேசுங்க, அவங்க கேட்குறாங்க பாருங்க, ஹாய்ன்னு சொல்கிறாங்க பாருங்க உங்களை.
சொன்ன வரையும் பார்த்த வரையும் நன்றி.
இல்லை அப்படியே பார்த்துட்டு போறியா?
வர்றேன். ம், நான் போய் பிளேயர் எடுத்துட்டு போய் பேச மாட்டேன்.
ஆ, அது எப்போ ஆகும் என்னன்னு பார்த்துட்டு போ.
ம்.
ஆ, அதுக்கு
பாருங்க விவசாயம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க பாருங்க. எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு. யாரும் சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் சாம்பார், வாங்க சாப்பிட்லாம். ஏதாச்சும் பேசுங்க. லைவில் வந்துகிட்டு இருக்கேங்க, வியூவர்ஸும் போக மாட்டேது, ஒன்றும் பண்ண மாட்டேது. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறவங்களாம் ஒன்றும் பண்ணவே மாட்டேறீங்க. ஒரே ஒரு லைக் தான் வந்திருக்குது, வரவே இல்லை. நைட்டு போட்டப்போ கூட ஒரு நாலு லைக் வந்துச்சு. ஒருத்தர் தான் பண்ணியிருக்காங்க. ஹாய் சொல்லுங்கள், பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாச்சும் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் பதில். வேறு எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊர் திருவாரூர் டிஸ்ட்ரிக். திருவாரூர் டிஸ்ட்ரிக் ஒரு வில்லேஜ், சேகருங்கிற ஒரு வில்லேஜ். எங்கள் ஊர் கிராம பழக்க வழக்கங்கள் எப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள், என் வீடியோலாம் பாருங்கள், பேசுங்க. லைவுக்கு வாங்க, ஏதாச்சும் டைப் பண்ணி பேசுங்க, ஏதாச்சும் ஏதாச்சும் கேளுங்க, பதில் சொல்கிறேன். ஒருத்தவங்க தான் வந்திருக்காங்க, லூர்து. ஒரே ஒரு லைக் தான் வந்திருக்கு. ஒரே ஒருத்தவங்க தான் பார்த்துட்ருக்கீங்க, வேறு யாரும் வந்து வந்துட்டு போகிறீங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் நல்லா இருக்காங்களா? அம்மா, அப்பா, தங்கச்சிங்க, தம்பிங்க எல்லோரும் நல்லா இருக்காங்களா? பார்க்குறவங்க எல்லாம், என் வீடியோ பார்க்குறவங்க, லைவில் வர்றவங்க எல்லா பேரும் உங்கள் குடும்பம் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஆச்சு பேசுங்க, நான் பேசிகிட்டே இருக்கிறேன், எதுவுமே பேச மாட்டேறீங்க, பேசுங்க. அப்படியே லைக் பண்ணிட்டு பேசுங்க. வர்றீங்க போகிறீங்க, டபுள் டச் பண்ணுங்கள், லைக் ஆகும். அப்போ இது வந்து ஒருத்தவங்க தான் இருந்துகிட்ருக்காங்க, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு. உங்கள் கிராமத்து வாழ்க்கைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். கிராமத்தில் உள்ளது எப்படி என்னென்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் நாங்கள் இது பண்ணுற ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுட்ருக்கேன். அன்றாட வேலைகள் என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க எல்லாமே பேசுங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கேங்க, ஆச்சு பதில் சொல்லுங்கள். ஒரே ஒருத்தவங்க மட்டும் தான் கமெண்ட் பண்ணுறீங்க பண்ணீங்க, வேறு யாரும் பண்ணவே இல்லை. ஒரு ரொம்ப நேரமாக ஒருத்தவங்க தான் பார்த்துட்ருக்கீங்க. எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? டக்குன்னு கமெண்ட் பண்ணால் தானேங்க ஒரு பதில் சொல்கிறது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். யாருமே எதுவுமே கேட்க மாட்டேறீங்க. பெரிய பெரிய ஆள் லைவில் வந்தால் அவங்களெல்லாம் பார்ப்பீங்க, என்ன சும்மா உருப்படாத விஷயம் பண்ணாலும் பார்ப்பீங்க. எங்களுக்கும் ஒரு கிராமத்தில் உள்ளவங்களுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க. வாங்க, எல்லோரும் எங்கே போயிட்டீங்கன்னு தெரியல, வந்து வந்துட்டு போகிறீங்க. ஒரே ஒருத்தவங்க தான் ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்கீங்க இருக்கிறீங்க.
சரி பாருங்கள். சரி ஓகேங்க. Good afternoon.